என் பேர் வந்து வீரப்பன், பாண்டிச்சேரி மாநிலம் கூனிச்சம்பட்டி சேர்ந்தவர். நான் ஒரு முழு நேர இயற்கை விவசாயி. இந்த ஃபார்முக்கு வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாழி ஒருங்கிணைந்த இயற்கை வேள வழி வேளாண் பண்ணைன்னு தான் சொல்லிட்டு வச்சுருக்கோம். இந்த அமைப்புக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயோச்சாரு. இப்போ ஒரு மாட்டுடைய சாணமாக இருக்கட்டும், அது வந்து சீக்கிரமாக ஒரு ரெண்டு மாதத்துல மூணு மாதத்தில் உடனே மக்கி தொழு உரமாக கிடச்சிரும். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தென்னை மட்டையோ இல்லாட்டா வந்து கிடைக்கக்கூடிய மரத்துடைய கிளைகள்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உடனே மக்க வைக்க முடியாது. அந்த அதை மக்க வைக்கிறதுக்கு அதை மக்க வச்சு பயன்படுத்துறதை விட இந்த மாதிரி வந்து biochar மெத்தடில் வந்து கறியாக்கி கறி துண்டுகளை பயன்படுத்துறது வந்து எளிமையான முறையாக இருக்குது. குருவியில் ஒரு மூணு வேறு ரகம் பண்ணுவோம். அதை வந்து அரிசியாக தான் மாற்றுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூங்கார் சொல்லிட்டு இது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூங்காரை வந்து செமி பாலிஸு. இது வந்து பூங்கார் ஃபுல்லாக வந்து தோல் மட்டும் உரிச்சது. இது வந்து போன வருடம் வந்து என்கிட்ட மஞ்சள் வந்து நாங்கள் தூளாக பண்ணது. இது மாடுகிட்ட இருந்து வெறும் பால் மட்டும் இல்லாமல் அந்த மாட்டுடைய சாணத்தை வந்து நாங்கள் விபூதியாகவும் மாற்றுறோம். அதை நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த விதமான இடுபொருள்லாம் வெளியிலேருந்து வாங்குறதில்ல. முக்கியமாக நான் வந்து பயன்படுத்தக்கூடிய இடுபொருள்லாம் வந்து மிகவும் கம்மியான இடுபொருட்கள் தான் பயன்படுத்துகிறேன். ஏன் நான் வச்சுக்கிற கால்நடைகள்லேருந்து கிடைக்கக்கூடிய கால்நடையாகட்டும், ஆடாக இருக்கட்டும், கோழியாகட்டும், இவங்ககிட்டேருந்து கிடைக்கக்கூடிய தொழு உரங்கள், அதாவது வந்து க கழிவுகளை வந்து மக்க வச்சு தொழு உரமாக பயன்படுத்துகிறேன். அது மட்டும் இல்லாமல் மாட்டுக்கிட்டேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சகாவியா பஞ்சகாவியா பண்ணிக்கிறோம், தேமூர் கரைசல் பண்ணிக்கிறோம், அது இல்லாமல் மீன் அமிலம் பண்ணிக்கிறோம். இந்த மூணு விதமான ஸ்ப்ரே, அதாவது தெளிப்பு தெளிப்பு தெளிக்கிற முறையில் இதை பயன்படுத்தி பண்ணுறோம். அது இல்லாமல் ஜீவாமிர்தமும் அமிர்த கரைசலும் நாங்கள் பண்ணிக்கிறோம். இது எங்கேயுமே வெளியிலேருந்து வாங்கலை. அதுக்கு தேவையான வெல்லம் மட்டும்தான் நாங்கள் வெளியிலேருந்து வாங்குவோம். மற்றபடி எல்லா இடுபொருளும் வாங்கிக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது இது இந்த அமைப்புக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா பயோச்சாரு. இது என்ன இது இது எந்த முறையில் செயல்படுத்துகிறோன்னாக்கா நம்ம ஃபார்முக்குள்ளே கிடைக்கக்கூடிய கழிவுகள், அதாவது மர மர மரத்துண்டுகளாகட்டும், இல்லை நம்ம தென்னை இருக்குது, தென்னையுடைய குடுக்கைகள், அதாவது தேங்காய் பருப்பு எடுத்துகிட்டு பிறகு கிடைக்கிற குடுக்கைகள், இது எல்லாத்தையும் வந்து அப்படியே மக்க வைக்கணுன்னாக்கா டைம் எடுக்கும். அதனால் என்ன பண்ணுறோம், இந்த ட்ரம்மு, இந்த பயோச்சாருன்ற அந்த ட்ரம்முக்குள்ளே போட்டு தீ மூட்டி வச்சுட்டாக்கா அது ஒன்றுலேருந்து ரெண்டு நாள் இல்லை மூணு நாளுக்குள்ளே நம்ம எப்படி கொடுக்குறோமோ அந்த அதனுடைய சைஸ் சின்ன சின்ன சைஸாக போட்டு உள்ளே வச்சுட்டு தீ மூட்டி வச்சுட்டாக்கா, வச்சு மூடி விட்டுட்டாக்கா அது ரெண்டுலேருந்து மூன்று நாட்கள் வந்து பார்த்திங்கனாக்கா கழித்து கறியாக கிடைக்கும். அந்த கறி துண்டை எடுத்து நம்ம ஒரு தென்னை மரத்துக்கோ இல்லை மற்ற எல்லா பயிருக்கோ கொடுக்கும்போது பார்த்திங்கனாக்கா அதுவும் வந்து உரமாக நம்மளுக்கு செயல்படும். நல்ல நுண்ணூட்ட சத்து பெருக்கிறதுக்கு வந்து இந்த கறி துண்டுகள் வந்து ரொம்ப பயன்பாடு பயன் பயனுள்ளதாக இருக்குது. அதையும் நாங்கள் வந்து இப்போ எங்கள் பண்ணையில் வந்து நாங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம்.
இதை இப்போ எரிக்கிறதெல்லாம் என்ன மாதிரி எரிக்கிறீங்க?
எரிக்கிறதுலாம் தனியாக இல்லை. அதாவது நம்மக்கிட்ட இங்கே இங்கே ஃபார்மில் என்ன கிடைக்குதோ, அதாவது வந்து பார்த்திங்கன்னா தென்னை மட்டையுடைய தென்னை மட்டை தென்னை மட்டைகள், அப்புறம் மரத்துடைய கிளைகள், இதை மட்டும்தான் உள்ளே வச்சு எரிக்கிறோம்.
சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் டீசல்லாம் ஊற்றி கொஞ்சம் நல்லா எரியட்டுமே, வேகமாக எரியட்டுமே அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஆ அந்த மாதிரி இல்லை. சும்மா மேலே ஆரம்பிக்கும் மட்டும் வந்து பார்த்திங்கனாக்கா சின்ன ப பஞ்சு, இந்த மரத்துடைய பஞ்சு இது வச்சு அந்த மாதிரி போட்டு தான் இது பண்ணுறோம்.
ஓகே. இது எவ்வளோ நாளுக்கு ஒருக்கா நம்ம இது மாத்திக்கிட்டே இருக்கணும்?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நாள். இப்போ மரமாக போட்டிங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நாள் ஆகும். குடுக்கையாக இருந்தால் பார்த்தீங்கன்னாக்கா தென்னை குடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு நாள்லேயே கறி ஆகிடுது.
ம், ம்.
நம்ம கொடுக்கக்கூடிய எந்த மரத்துடைய கடினத்தன்மை பொறுத்து நாட்கள் மாறுது இதில்.
ஓகே. இப்ப நம்ம இதுலேருந்து இப்ப கிடைக்குதுல்ல, அத வந்து நம்ம எவ்வளோ நாள் யூஸ் பண்ணலாம்?
ஆமாம், இல்லை நம்ம நம்ம எடுத்து வச்சுருக்கலாம். அது நம்ம எடுத்து ஒரு பானையில் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆ. ஒரு ஸ்டோரேஜ் மாரி ஓகே.
வச்சுட்டு ஒரு ஒரு மரத்துடைய தென்னை மரத்துலேயும் வந்து ஒரு ஒரு அடி தூரத்தில் தாண்டி ஒரு பள்ளம் போட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுலேருந்து இரநூறு கிராம் வந்து நம்ம தொழு உரம் வைக்கும்போது அது கூட கலந்து வச்சு போட்டுக்கலாம் அதில்.
ஓகே.
இது அதான் இது இது வந்து பார்த்திங்கன்னா எளிய முறை. ஏன்னா வந்து நம்ம நம்ம வந்து ஏன்னா இயற்கை விவசாயத்தில் வந்து பல முறைகள் இருக்குது. எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஜீவாமிர்தம் பயன்படுத்தி விவசாயம் பண்ணுவாங்க, இல்லை பஞ்சகாவியா பயன்படுத்தி விவசாயம் பண்ணுறவங்க இருக்காங்க, இல்லை வெளியிலேருந்து இன்புட் வாங்கி பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வச்சுருக்கோம். பண்ணைக்குள்ளே அவுட்புட் மட்டும் மட்டும்தான், அதாவது எந்த விதமான விளைச்சலான பொருள் மட்டும்தான் வெளியே போகணும், இன்புட்டாக எதுவுமே உள்ளே வரக்கூடாதுன்ற ஒரு கான்செப்ட் வச்சுருக்கிறதுனால நம்மக்கிட்ட என்ன கிடைக்குதோ அந்த முறையை வந்து பயன்படுத்தும் போது நம்மக்கிட்ட கிடைக்கக்கூடிய கழிவுகளை வந்து உடனே மக்க வைக்கிறதுன்றது ஒரு பெரிய சவாலாக இருக்கும். இப்போ ஒரு மாட்டுடைய சாணமாக இருக்கட்டும், அது வந்து சீக்கிரமாக ஒரு ரெண்டு மாதத்துல மூணு மாதத்தில் உடனே மக்கி தொழு உரமாக கிடச்சிரும். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தென்னை மட்டையோ இல்லாட்டா வந்து கிடைக்கக்கூடிய மரத்துடைய கிளைகள்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உடனே மக்க வைக்க முடியாது. அந்த அதை மக்க வைக்கிறதுக்கு அதை மக்க வச்சு பயன்படுத்துறதை விட இந்த மாதிரி வந்து biochar மெத்தடில் வந்து கறியாக்கி கறி துண்டுகளை பயன்படுத்துறது வந்து எளிமையான முறையாக இருக்குது. அதனால் இதை பயன்படுத்தலாம். இது நாங்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா அது இயற்கை விவசாயமாக இருக்கட்டும், இல்லை ஒருங்கிணைந்த பண்ணையத்திலேருந்து எதுவுமே வந்து நாங்கள் யாருமே வந்து நடுவில் ஒரு மீடியேட்டரை வச்சோ ஒரு நடுவில் ஒரு இடைத்தரகரை வச்சோ எந்த பொருளுமே கொடுக்குறதில்ல. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நெல்லை வந்து நெல்லாவே கொடுக்குறதில்ல. யாருக்கு கொடுப்போம்னா நெல்லைனா நெல் வந்து விதையாக வேணுன்றவங்க மட்டும் தான் நெல்லாக கொடுக்குறோம். மீதி வந்து எந்த விதமான, அதாவது ஒரு வருஷத்தில் வந்து ரெண்டு விதமான பருவத்தில் வந்து பயிர் பண்ணுறோம். சம்பா ஒன்று, ஒன்று ஒன்று குருவியில். அதில் கிடைக்கக்கூடிய வந்து நாங்கள் அது மட்டும் இல்லாமல் ஒரே விதமான மூணு ஏக்கரில் விவசாயம் பண்ணுறோன்னா ஒரே விதமான வெரைட்டியான பாரம்பரிய நெல்லை நடுறதில்லை. அது வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சம்பா பருவத்தில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வெரைட்டி ரகம் பண்ணியிருக்கோம். குருவியில் ஒரு மூணு ரகம் பண்ணுவோம். அதை வந்து அரிசியாக தான் மாற்றுறோம். இது வந்து பார்த்திங்கனாக்கா பூங்கார் சொல்லிட்டு இது இது வந்து பார்த்திங்கனாக்கா பூங்காரே வந்து செமி பாலிஷு. இது வந்து பூங்கார் ஃபுல்லாக வந்து தோல் மட்டும் உரிச்சது. இது வந்து போன வருடம் வந்து எங்ககிட்ட மஞ்சள் வந்து நாங்கள் தூளாக பண்ணது இது. அது இல்லாமல் எங்ககிட்ட வந்து தேங்காய் தேங்காய் கிடைக்குது. அந்த தேங்காயை வந்து நாங்கள் வெறும் தேங்காய் எண்ணெயாக மட்டும் இது இல்லாமல் அதை வந்து கோல்டு ப்ரெஸ் மெத்தடில் வந்துட்டு நாங்கள் வந்து சோப்பாக பண்ணியிருக்கோம். குளியல் சோப்பும் பண்ணி பண்ணுறோம். எங்களுடைய தேவை அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வெளியில் விற்பனைக்கும் அதை கொடுக்குறோம். அதுக்கடுத்து வந்து நான் ஒன்று ஒன்று சொல்லியிருந்தேன், மாடுக்கிட்ட இருந்து வெறும் பால் மட்டும் இல்லாமல் அந்த மாட்டுடைய சாணத்தை வந்து நாங்கள் விபூதியாகவும் மாற்றுறோம். அதை அது நாங்கள் விபூதியாக பண்ணது இது.
இது வந்து கேஜி வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு இது நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தில் வந்து ஸ்ப்ரே கொடுக்கறதுக்கு வந்து உரமாக ஸ்ப்ரே கொடுக்கறதுக்கு பஞ்சகாவியா பண்ணுறோம், அந்த பஞ்சகாவியா. அதுக்கடுத்து வந்து மீன் அமிலம். இது வந்து பார்த்திங்கனாக்கா நாங்கள் வந்து பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் எங்களை மாதிரி இருக்க இயற்கை விவசாயி அவங்களுக்கும் வந்து இது விற்பனை கொடுக்குறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட கிடைக்கக்கூடிய நாட்டுக்கோழிலேருந்து அந்த முட்டையை வந்து இந்த மாதிரி ஈக்கோ ஃப்ரெண்ட்லியாக வந்து இந்த அட்டையில் வச்சு அதையும் வந்து வெளியில் கேட்டாலும் கொரியர் பண்ணாலும் சரி தான், இல்லை இங்கே லோக்கல்லே கேட்டாலும் இதை சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா எப்படி காண்டாக்ட் பண்ணலாம்?
கொரியர்லேயே கொடுத்துட்ருக்கோம். ரைஸாக இருக்கட்டும், இல்லை மஞ்சத்தூள் கொடுத்துருக்கோம், சோப்பு மாரி கொடுக்குறோம், அது முட்டையும் கொடுத்துருக்கோம்.
ம் ம் இல்லை ஃபோன் பண்ணி டேரெக்டாக பண்ண மாதிரி இருக்கா?
வெளியில் சென்னைக்கெலாம் கொடுத்துருக்கோம். ஃபோன் பண்ணால் கொடுத்தா போதும்.
ஓகே, உங்கள் ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லுங்கள்.
அதுன்னு என் நேம் வந்து வீரப்பன். ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா seven zero nine four five three two seven zero seven.
Okay, இது தமிழ்நாட்டில் எங்கே இருந்து ஆர்டர் பண்ணாலும் கொடுப்பீங்க?
எங்கே இருந்தாலும் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.